கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மார்க் எழுதின நற்செய்தி நூல் 15ஆம் அதிகாரத்திலே 34வது வசனம். 9ஆம் மணி நேரத்திலே இயேசு ஏலோயி ஏலோயி லாமா சபத்கானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா. எனது அன்பு இறைமக்களே, இன்னும் ஒரு நாள் கழித்து மறுநாளிலே வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவருடைய மரணத்தை தியானிக்க இருக்கிறோம். 2020 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசுவை கொடுமைக்காரர்களால் சாகடிக்கப்பட்ட அந்த சம்பவத்தை உத்தமரை பரிசுத்தரை கொடுமை மட்டுமல்ல அவமானப்படுத்தி சிலுவில் அறைந்து அவர் உயிர் விடுகின்ற நேரத்திலே சொன்ன 7 வார்த்தைகள் இப்போதும் முக்கியத்துவம் பெற்று வருகிறது. அதை திருச்சபையாக இன்றளவும் சிந்தித்து வருகிறோம் ஒவ்வொரு ஆண்டும். அதன் அடிப்படையில் இந்த Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக இந்த ஆண்டிலே 7 வார்த்தைகளை ஒவ்வொரு நாளாக கடந்த சனிக்கிழமையிலிருந்து நான் பகிர்ந்து வருகிறேன். அதாவது முதல் நாளில் துரோகிகளுக்கு மன்னிப்பு கொடுக்கிறார், இரண்டாவது திருடனுக்கு ரட்சிப்பை கொடுக்கிறார், மூன்றாவது தாயாருக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார். இந்த நான்காவது வசனம் மார்க்கு நற்செய்தி நூலிலே 15ஆம் அதிகாரத்திலே 34வது வசனம், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று பிதாவினால் அனுப்பப்பட்ட இயேசு எம்பெருமான் இந்த வார்த்தையை சொல்லுவது இது பொருத்தமா என்று நாம் யோசிக்கலாம். ஏன் ஆண்டவர் தான் இந்த உலகத்தில் அனுப்பினார், பாவிகளை ரட்சிப்பதற்காக அனுப்பினார், மனிதர்களை திருத்துவதற்கு அனுப்பினார். ஆனால் இப்படி ஒரு கொடுமையான சாவை சந்திக்கிற நேரத்தில் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்ற வார்த்தை எப்படி அவருடைய வாயிலிருந்து வந்தது? எப்படி என்றால், இந்த உலகத்தின் பாவங்கள் அதிகமான அழுத்தத்தை கொடுத்தது அவருக்கு. தாள முடியாத அந்த பாவம் அழுத்ததுனாலே பிதாவுக்கும் குமாரனுக்கும் ஒரு பெரிய விரிசல் ஏற்பட்டது. அந்த வார்த்தையை பயன்படுத்துகிற போது அப்படியே உலகம் முழுவதுமாக ஒரு சுயல் காற்று இருளடைந்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அந்த வார்த்தை சொல்லுகின்ற போது இயற்கையே ஒரு மாற்றம் பெற்றது அந்த நேரத்தில். அப்போ என்ன அப்படின்னா, பிதாவுக்கும் குமாரனுக்கும் ஒரு விரிசல், நல்ல உறவில் இருந்தவர்கள் இந்த பாவம் என்ற கொடுமை பிதாவுக்கும் குமாரனுக்கும் இடையிலே புகுந்ததுனாலே ஒரு விரிசல் வந்ததுனாலே இயேசு கிறிஸ்து அவருடைய வாயிலிருந்து இந்த வார்த்தை வருகிறது. அப்ப இதற்கு காரணம் உங்களை போன்ற என்னை போன்ற மனிதர்களால் செய்யப்பட்ட பாவம் பிதாவுக்கும் குமாரனுக்கும் விரிசல் உண்டானது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இதில் நாம் தெரிந்து கொள்ளுகிற சிந்தனை என்னவென்று சொன்னால், நாம் பாவம் செய்வோம் என்று சொன்னால் ஆண்டவருக்கு நமக்கும் இடைவெளி இருக்கும், விரிசல் உண்டாகும். எதையெல்லாம் ஆண்டவரை நம்மையும் பிரிக்கிறதோ அதுதான் பாவம். ஆனால் இந்த வார்த்தையின் மூலமாக பாவத்தை நாம் செய்வோம், ஆண்டவரை துக்கப்படுத்துவோம் என்று சொன்னால் இந்த தபசு நாட்களில் இந்த பாவத்திலிருந்து விலகி கடவுளுக்கும் நமக்கும் நல்ல உறவை ஏற்படுத்திக் கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.